அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, மொறு மொறுன்னு ஒரு பருப்பு வடை தாங்க பார்க்க போறோம். நல்ல கிறிஸ்பியா ஒரு பருப்பு வடை வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு நூற்றம்பது கிராம் கடலை பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். ஊற வச்சு எடுத்த பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பருப்பை சேர்த்து அரைச்சிக்கங்க. ஒரு மூணு பட்டை வத்தல் சேர்த்துக்கங்க. ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ஒன்றும் பாதிகமாக இருக்கணும். கொரகொரப்பாக மீதமுள்ள பருப்பு எல்லாத்தையும் அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்துக்கங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கிறோம். அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. கொத்தமல்லி நறுக்கி வச்சிருக்கிறோம், கொத்தமல்லியை சேர்த்துக்கங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை பொடிசா நறுக்கி வச்சிருக்கிறோம், கருவேப்பிலையை சேர்த்துக்கங்க. ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு தேவை அப்படின்னா பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். எடுத்தால் இப்படி வரணும், கையில் ஒட்டாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இந்த பதத்துக்கு பார்த்துக்கோங்க. இப்படி தட்டி கையில் தட்டியே போட்டால் போதும். அல்லது வாழை இலையை கூட பயன்படுத்தி நீங்கள் தட்டிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு வடை சுடுறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வடையை தட்டி ஒவ்வொன்றா போடுங்க. ஒவ்வொரு வடையவா தட்டி போடுங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா வடையை நல்லா பிரட்டி விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வடை வரணும். நல்லா வேகட்டும் எண்ணெயிலேயே. வடை நல்லா இந்த பதத்துக்கு வந்த உடனே பொன்னிறமாக வந்தோடனே வடையை எடுத்துருங்க. இப்போ மீதமுள்ள வடையவும் நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். மீதம் உள்ள மாவையும் தட்டி போட்டுருங்க. அதுவும் நல்லா வேகட்டும். அவ்வளவுதாங்க, வடை நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய மொறுமொறுப்பான பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.